அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செ.பிரித்திகா ஸ்ரீ. நான் ஆறாம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். எனது பள்ளியின் பெயர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி கோவூர் என்பதாகும். இன்று நான் தமிழும் நானும் என்ற போட்டியில் பேச வந்துள்ளேன். தமிழின் உயிர், தமிழின் உயிர் மூச்சு. தமிழ் காவியங்கள் பல. அவற்றுள் நான் திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் ஒரு குறளை பற்றி தான் இப்பொழுது பேச வந்துள்ளேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு உள்ளத்தனையது உயர்வு என்பதாகும். வெள்ளத்தணிய மலர் நீட்ட மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. இதன் பொருள், ஒரு நீர்நிலையின் ஆழம் எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு நீளத்திற்கு தாமரை தண்டு உயர்ந்து மேலே மலர்ந்து நிற்கும். அதுபோல மனிதர்களுடைய வாழ்க்கையின் உயர்வானது அவர்களுடைய உள்ளத்தின் எண்ணத்தின் அளவிற்கேற்ப அமையும் என்பதாகும். உள்ளம்தான் ஊற்றுக்கண். ஒரு மனிதன் எதை சாதிக்க முடியும், எவ்வளவு உயரத்தை எட்ட முடியும் என்பதை தீர்மானிப்பது அவனது வசதிகளோ உடல் பலமோ அல்ல. அவனது உள்ளத்தில் இருக்கும் தீராத நம்பிக்கையும் உத்வேகமும் லட்சிய கனலும் தான். தாழ்வு மனப்பான்மையுடன் என்னால் முடியாது என்று நினைப்பவர் சிறிய வாய்ப்புகளையும் கூட தவறவிட்டு தாம் இருந்த நிலையிலே தங்கிவிடுவார். ஆனால் பெரிய கனவுகளுடன் என்னால் முடியும் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் விதைப்பவர் ஆயிரம் தடைகள் வந்தாலும் அவற்றை மீறி இலக்கை அடைவார். உள்ளம் ஒரு நிலம் போன்றது. அதில் நாம் என்ன விதையை விதைக்கிறோமோ அதுவே விருட்சமாக வளரும். தோல்வி, பயம் என்ற விதைகளை விதைத்தால் நம் வாழ்வு தழைக்காது. ஆனால் வெற்றி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி என்ற விதைகளை விதைத்தால் நம் வாழ்வு வானளவிற்கு உயரும். சரித்திரம் படைத்து உள்ளங்கள் வரலாற்றை புரட்டி பாருங்கள். உலகில் சாதனை படைத்த எவருமே சாதாரண சூழலில் இருந்து வந்தவர்கள் இல்லை. அவர்களின் வெற்றிக்கு காரணம் அவர்களின் உழைப்பிற்கு ஆதாரமாக இருந்த உறுதியான உள்ளம்தான். கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்த தேசப்பிதா காந்திகள் அகிம்சை என்ற ஓர் உறுதியை கொண்டார். அந்த உறுதி ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை அடிப்படையில் செய்தது. சிறு வயதில் மின்சாரத்தை கண்டறிய முடியாமல் ஆயிரக்கணக்கான தோல்வியை சந்தித்த தாமஸ் ஆல்வா எடிசனின் உள்ளத்தில் இதுவும் ஒரு வழி இல்லை என்ற எண்ணம் வரவில்லை. மாறாக ஒவ்வொரு தோல்வியும் புதிய வழியை காட்டுகிறது என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கைதான் இந்த உலகம் முழுவதும் ஒளிபரவ காரணம். அவர்களின் உடலும் சூழலும் எப்படி இருந்தது என்பதை உலகம் பார்க்கவில்லை. அவர்களின் உள்ளம் அனைத்து உயரிய லட்சியத்தை பார்த்தது. அதனால் தான் அவர்கள் உலகை ஆள முடிந்தது. நாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான திறமைகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதில்லை என்பது உண்மையே. ஆனால் நமக்கு கிடைத்திருக்கும் வாய்ப்புகளை வைத்துக் கொண்டு நாம் எவ்வளவு தூரம் உயர வேண்டும் என்று தீர்மானிக்கிறோமோ அத்தனை தூரம் நாம் உயர முடியும். உயர்வுக்கு ஏணி தேவையில்லை, உயர்வுக்கு துணிவுள்ள உள்ளமே போதும். எனவே.